உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே 229 நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு கேள்வி, date of birth, time, place of birth தவறாமல் போடுங்க. மகர லக்னம், சிம்ம ராசி எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நீங்கள் சொல்வது அனைத்தும் எனக்கு சரிதான் ஐயா, நன்றி ஷாலுங்கிறவங்க சொல்லியிருக்காங்க. என்னுடைய ஆய்வை வெளிப்படுத்தினேன். Kaushik sir, autism child planet video போடுங்க ஜோதிட குருவேன்னு கேட்டிருக்கிறார். ஆட்டிசம் அப்படிங்கிறது வந்துங்க அதுக்குன்னு தனி லாஜிக் இல்லை. பொதுவாக வந்துட்டு நம்ம பிரெயினில் உள்ள திரவம் சந்திரன், பிரெயின் அப்படிங்கிறது புதன், இதெல்லாத்தையும் நம்ம அந்த காம்பினேஷனில் கெட்டிருக்கான்னு பார்த்தா எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஆட்டிசம் இருக்காது. ஆட்டிசம் அப்படிங்கிறது அதுவும் வந்து நரம்பு சார்ந்த நோய்களில், மூளை சார்ந்த பிரெயின் சம்பந்தப்பட்ட நோய்களில் அது ஒரு டைப் ஆஃப் வெரைட்டிஸ், சரிங்களா? ஆக நான் ஆட்டிசம் பாதித்தது ஒரு 2016 மலேசியாவில் பினாங்கில் வந்து ஒரு சகோதரி என்கிட்ட ஜாதகம் பார்த்தாங்க. அந்த குழந்தை வந்து சதய நட்சத்திரம், கும்பராசி, விருச்சிக லக்னம். அவருக்கு வந்து ஆட்டிசம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா ராகுனுடைய திசைகள் நான் பொதுவாக கண்டுபிடிச்சது. ஏன்னா ஜோதிடம் வந்து மிகப்பெரிய பெருங்கடல். ஆட்டிசம் பாதிப்பு ஏன்? ஆட்டிசம் பாதிப்பு ஏன்? அப்போ அந்த குழந்தை கர்ப்பத்தில் இருந்து பிறக்கும் நேரத்திலேயே என்ன நட்சத்திரம் இருக்கு? சதய நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம். விருச்சிக லக்னம், லக்னாதிபதியே செவ்வாய், அது அவருக்கு கெட்டிருக்கு. நான் இதை கண்டுபிடிச்சி எடுத்தோடனே சொல்லலை. நான் எந்த மாதிரி போனேன்னாக்கா, what is next, ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா என்கிட்ட நாளைக்கு நடக்க போகிறது விஷயத்த சொல்லுவேன். அப்படியே பழகியாச்சு. ஏதாவது ப்ராப்ளம்னா நம்ம வந்து இந்த குழந்தை பிறந்த குழந்தைக்கு பேர் வைக்கும்பொழுது இந்த மாதிரி ராகு திசை, கேது திசை, இதெல்லாம் இம்யூனிட்டி குறைவாக இருக்கும், ஏதாவது குறைபாடுகள் இருக்கும், நீங்கள் செக் பண்ணிங்கன்னு சொல்லி அனுப்புவேன். இது 13 வயசு குழந்தை இதை வந்து கொண்டாந்து பார்க்கும்பொழுது இந்த குழந்தை வந்து ஆட்டிசம் குழந்தை நீங்கள் ஏன் சொல்லவே இல்லை சார்? நான் அந்த ஆட்டிசத்தை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக வரல, குழந்தையினுடைய ஜாதகப்படி உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு பார்க்க போனோம். இன்னும் ஒன்று சொல்ல போனால் ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள்லாம் ஜாதகம் பேசாது. நீங்கள் கேட்டது ஆட்டிசத்துக்கு ஒன்று பிளானட்டினுடைய வீடியோ கேட்டிருக்கிறீங்க. அது மாதிரி குழந்தைங்களை எடுத்து கரெக்டாக நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி அதையெல்லாம் ஒத்து வர மாதிரி இருந்தால் நான் போர்டில் போடுறேன், சரிங்களா?
சார் லக்னம் 6 8 ஆக வந்தால் மேரேஜ் பண்ணலாம். என்ன லக்கணம்னு பார்க்கணும். மகர லக்கணம், சிம்ம லக்கணம் மேட்ச் ஆகாது. இதே கடக லக்கணம், தனுசு லக்கணம் மேட்ச் ஆகும். கும்ப லக்கணம், கடக லக்கணம் மேட்ச் ஆகாது. இதே மேச லக்கணம், விருச்சிக லக்கணம் மேட்ச் ஆகும். ரிஷப லக்கணம் அதே மாதிரி துலாம் லக்கணம் மேட்ச் ஆகும். கன்னி லக்கணம், மேச லக்கணம் மேட்ச் ஆகாது. இது மாதிரிலாம் இருக்கு. கும்ப லக்கணம், கன்னி லக்கணம் மேட்ச் ஆகும். அதனால விருச்சிக லக்கணம் அதே மாதிரி அந்த மிதுன லக்கணம் மேட்ச் ஆகாது. இப்படி சுபர் அசுபர் இப்படி ஒரு ரவுண்டில் எடுத்து பார்க்கணும். சரிங்களா? சஷ்டாஷ்டக லக்னம் என்னன்னா இவங்களுடைய உணர்வும் அவங்களுடைய உணர்வும் டிஃப்ரெண்டாக இருக்கும். சஷ்டாஷ்டக லக்னம். இப்போ மேச விருச்சிகம் ஒரே மாதிரி இருக்கும், ரிஷபம் துலாம் ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி மிதுன லக்கணம் மகர லக்கணம் மேட்ச் ஆகும். தனுசு லக்கணம் கடக லக்கணம் உணர்வுகள் வந்து ஒரே மாதிரி வரும். ஏன்னா குருவும் சந்திரன் இந்த மாதிரி பார்க்கணும். 227 பார்த்துட்டு ரத்தீஷா சார், என் பொண்ணு ரத்தீஷாவுக்கு எப்போ கல்யாணம் முடியும், எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வரும், என்ன வேலை மாப்பிள்ளை பார்ப்பார், எந்த ராசி நட்சத்திரம் அமையும், என் பெண் வாழ்க்கை எப்படி இருக்கும்? எவ்வளவு கேள்விகள் பார்த்தீங்களா? அதாவது என்ன மாதிரி வேலை செய்வார்னு வரைக்கும் கேட்குறாங்க. போட்டு குழப்பிட்டே இருக்கும். அது மாப்பிள்ளை வந்து எந்த மாதிரி வேலை பார்ப்பார்லாம் வந்து ஓரளவுக்கு அதை சொல்லாமே ஒழிய, நீங்கள் டேட் ஆஃப் பர்த்லாம் கொடுத்துருக்குறீங்க. முதல்ல ஏன் உங்களுக்கு இவ்வளவு கேள்விகள் வந்ததுன்னு பார்ப்போம். ஏன்னா அந்த சனி ராகு கேது தொடர்புலாம் இந்த மாதிரி எதிர்பார்த்துட்டே உட்காந்துருப்பாங்க. கல்யாணம் அவ்வளோ சீக்கிரம் நடக்கவே நடக்காது. சனி ராகு செவ்வாய் தொடர்பு. 23/12/1998 சென்னை. ஊர் பேர் இல்லை. லக்கணம். இப்போ வந்து லக்கணத்துக்கு நேராக குடும்பம், குடும்பம் அமையிற இடத்துல சனி. அதாவது இந்த மன வாழ்க்கையில் வந்துங்க 2ஆம் பாவகம், 7ஆம் பாவகம், 12ஆம் பாவகம் இதெல்லாம் நல்லா இருக்கணும். இது அப்படி இருந்தால் தான் மன வாழ்க்கை டக் டக்குன்னு அமையும். இப்போ 2ஆம் பாவகம் கெட்டு போச்சா நீச சனி, 12ஆம் பாவகத்தில் குரு பிளஸ் கேது, 7ல் செவ்வாய், இது எல்லாமே தீய அமைப்புகள். இவங்க எதிர்பார்ப்புகள் பாருங்க, எப்போ மேரேஜ் முடியும், எப்படிப்பட்ட வரன் அமைவார்? ஏழாம் பாவாதிபதி புதன் 9ஆம் இடத்தில் இருந்தால் தூரதேச வரன் அமையும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பாரு. சரிங்களா? ஏழில் செவ்வாய் உண்மையானவன், நேர்மையானவர், அதே மாதிரி கோபக்காரர், பிடிவாதம் உடையவர். இப்படிப்பட்ட வரன் அமையும். ஏழில் செவ்வாய். பொதுவாக செவ்வாய் என்பது ஒரு பெண்ணிற்கு கணவன். அவர் புதன் வீட்டில் இருப்பதால் கல்வியாளர், நல்ல சாஃப்ட்வேர் மாதிரி உள்ள படிப்பு படிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருப்பார். சரிங்களா? எந்த ராசி நட்சத்திரம் அமையும் அப்படிங்கிறத அமைக்கலாம். அந்த ஆலயம் மேட்ரிமோனி டிவியில போய் மகர ராசி பெண்களுக்கு வரன் எப்படி அமைப்பது, அதே மாதிரி இந்த நட்சத்திரத்திற்கு பொருந்தும் நட்சத்திரங்கள் எது, எல்லாம் தெளிவாக போட்டிருக்கேன், பாருங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க, அந்த லிங்கை அனுப்பி விடுறேன். இப்போ வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய தசா புத்தி, குரு திசையில சனி புத்தி, இந்த ஜனவரி வரைக்கும் இந்த பேச்சுவார்த்தை வரைக்கும் வந்து வந்து நின்று போகும். 24/6/2023 இருந்து ஜனவரி 2021 வரைக்கும் பேச்சுவார்த்தை வரைக்கும் வந்து வந்து நின்று போகும். இந்த ஜாதகம் வந்து ஒரு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் எடுங்க. இது நம்ம வந்து வயசாகிட்டு இருக்கு, நம்ம அந்த புத்தி முடிகிற வரைக்கும் புதன் புத்தி வந்தால் தான் கல்யாணம்னு உட்காந்தோம்னா இன்னும் கிட்டத்தட்ட 1.25 வருஷம் காத்திருக்கணும். ஆக அதுக்கு என்னென்ன நல்ல உபாயங்கள்லாம் நான் சொல்றேன். மணி செய்யா குருஜி வழிகாட்டும் பணி தொடர வாழ்த்துக்கள். தினசரி ஏதாவது ஒரு வகையில் 5 நிமிடங்களாவது தொடர்பில் இருக்க வேண்டுகோள். கலங்கரை விளக்கிற்கு ஓய்வு கிடையாது. கண்டிப்பாக டெய்லி ஒரு வீடியோ போடுறேன் ஐயா. நன்றி, வணக்கம். இது என் உறவினர் பெண்ணின் ஜாதகம். டேட்டா பர்த்து கொடுத்துட்டீங்க. நான் காதலிக்கிறேன். எனக்கு காதல் திருமணம் நடக்குமா? அது நடந்தாலும் திருமண வாழ்க்கை நிரந்தரமாக இருக்குமா? சில காலம் கழித்து திருமணம் முறிந்து விடுமா? என்னங்க கேள்வி? காதல் திருமணம் நடக்குமான்னு காதலிக்கிறேங்கிறீங்க, அப்புறம் நடக்குமான்னு கேட்குறீங்க, அப்புறம் நிரந்தரமாக இருக்குமாங்கிறீங்க, அல்ல கொஞ்ச நாள்லயே வந்துட்டு முறிஞ்சிருமான்னு கேட்குறீங்க. அப்போ உங்களுக்கு ஐந்தாம் பாவகம் டெபிலிட்டிஸ், ஐந்தாம் பாவகம் டெபிலிட்டிஸ் ஆகி காதல் அது ஏதாவது குலாப்சல் ஆயிருக்கும். சரிங்களா? அடுத்தது ஏழுக்குடையவன் கெட்டிருக்கணும். அதுபோக உங்க ஜாதகத்துல ரெண்டாம் பாவாதிபதி கெட்டிருக்கணும். பார்க்கலாம். நெகட்டிவாகவே சிந்திக்கிறீங்க. ஐந்தாம் பாவகம் பார்த்தா தான் தெரியும். பெயர் கவிகா, 26/6/99, 11:48 AM, Cuddalore.
இவருக்கு ஏன் சந்தேகம் வந்ததுன்னா, ஐந்தாம் பாவகம் கெட்டு போச்சு. இப்போ சொன்னேன் இல்லையா, ஐந்தாம் பாவகம் காதல். ஐந்தாம் பாவாதிபதி போய் எட்டாம் இடத்துல மறைஞ்சு கெட்டு போச்சு. காதல் மனமுறிவுக்கு உண்டான இதாக இருக்கு. ஏழு கூடையவனும் எட்டாம் இடத்தில். சரியா? இப்போ கேது திசை 6/2/2024லேருந்து ஆரம்பிக்கும் பொழுது 2031 வரைக்கும் இது இந்த மனசை போட்டு இவர் உழப்பிக்கிட்டே இருப்பார். காதல் திருமணம் முறிந்து விடுமா? காதல் திருமணம் நடக்குமா? சந்தேகத்துக்கு உண்டான பிளானட்டு கரெக்டாக தெளிவாக பாருங்க. நான் என்ன சொன்னேன், லாஜிக் என்ன சொன்னேன், வருங்கால ஜோதிடர்கள்லாம் புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன்கிட்ட இருந்து கேள்வி வருதுன்னா அந்த கேள்விக்கு உண்டான சம்பவம் அவனுடைய ராசி கட்டத்திலே இருக்கும். அந்த திசாபுத்தி வரும்போது இது ஆக்டிவேட் ஆகும். அப்போ ஐந்தாம் பாவகம் கெடணும்னு சொன்னேன். ஐந்தில் கேது, ஐந்தாம் பாவாதிபதி வீடு கொடுத்த கிரகம் எட்டாம் இடத்தில் கெட்டு போயிட்டார். ஐந்தாம் பாவகமும் கெட்டு பாவாதிபதியும் கெட்டு, ஏழாம் பாவாதிபதி அந்த பார்த்தீங்கன்னாக்க திருமணம் கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய கணவன் அல்லது மனைவி அதுவும் கெட்டு, நடப்பு திசையும் கெட்டு, இப்படி இருக்குது. ஆக இதை வந்து நீங்கள் தான் ஒரு ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் கொடுங்க, ஆப்போசிட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கந்தசாமி அவர்கள், எனக்கு லாட்டரியில் அதிர்ஷ்டம் உண்டா, ஷேர் மார்க்கெட் லாபம் தருமா? 19.9ன்னு போட்டிருக்கிறாரு. பின் வாழ்க்கை, ஓ பின் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. முன்னாடி அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக போட்டிங்கன்னா பின்னாடியை பாட்டு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் ஐயா. முன் வாழ்க்கையை இழந்துட்டு பின் வாழ்க்கையை தேடுறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். நாங்கெல்லாம் 17 வயசுலேருந்து உழைச்சிக்கிட்டே இருக்கோம். 16 வயசுல இருந்தே அப்படியே அப்போதான் வந்து ஒரு சிலர் 30 வயசுல தான் உழைக்கிறதுக்கே ஆரம்பிப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் எங்கள் ஊரில் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வேலைக்கு போய் நான் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அவர் அப்படியே காலத்தை ஓட்டிட்டார். தொழிலும் பண்ணல, வேலையும் பண்ணல. லாட்டரிங்கிறது ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் 9 நல்லா இருக்கணும். லக்கு 9 நல்லா இருந்தால் அதிர்ஷ்டம். இப்போ இவருக்கு 9 எங்கே இருக்கு? 9ஆம் குரு திசையில சனி திசை வரணும். அதுதான் 9ஆம் பாவகம் வேலை செய்யும். 9ஆம் பாவாதிபதி லக்னத்தில் இருக்கிறதுனால அவர் லாட்ரி யோகம் அவருக்கு உண்டு. இதுதான் இதனுடைய பலன். சரிங்களா?
ஷேர் மார்க்கெட்டில் தருமா? இப்போ அட்டமாதிபதி திசைக்கு ஷேர் மார்க்கெட்டு பக்கம் போயிடாதீங்க. போனீங்கன்னா இந்த 26/6/2013 26/6/2029 வரைக்கும் எட்டுக்குடையவனுடைய திசை. லாட்ரி டிக்கெட் வேணால் வாங்கலாம். எட்டுக்குடையவன் எட்டில் இருந்தால் விபரீத ராஜயோகம். அன்பார்ச்சுனேட்லி எதிர்பாராத விதமான முன்னேற்றம். நீங்கள் ஷேர் மார்க்கெட்டுங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட், அது பெனிஃபிட். 11ல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபத்தில் இருக்குது. ஏதாவது ஒரு ஈக்விட்டி ஷேர்ஸ் வாங்கி வைங்க. நல்ல ஷேர் எக்ஸ்பர்ட்கிட்ட போயிட்டு என்ன வாங்கினா எவ்வளோ பெனிஃபிட் வரும்னு வாங்கி வைங்க. அதிர்ஷ்டம் அந்த லாட்டரி சீட்டு யோகம் உண்டு. 2029 அந்த திசை வருது. சுந்தரேஷ் ஐயா, எனது கேள்விக்கு பதில் தந்ததற்கு நன்றிங்க. நான் நேரில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். ஆல்வேஸ் welcome. வாழ்த்துக்கள். காதர் பிவி ஐயா வணக்கம். நான் 69/11/21 ஆண் பெண் இரட்டையர், புதன் திசை கேது புத்தியில் இருக்கிறேன். தர்ம பணி செய்ய முடியுமா? நல்ல விஷயம். காதர் பீவிங்கிறவங்க இப்போ அவங்க பெண் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேங்கிட்ட. ஆண் பெண் இரட்டையர்னு போட்டிருக்காங்க. கேட்குறவங்க அந்த பேரை வச்சு பார்க்கும்பொழுது காதர் பீவிங்கிறது பெண்ணாகத்தான் இருக்கணும். 16/3 16/3/1969 காலை 11:21. ஒன்பதாம் பாவகம் நல்லா இருந்ததுன்னா தர்ம பணிகள் செய்ய முடியும். ஒன்பதாம் பாவாதிபதி திசை நடந்தாலும் தர்ம இதெல்லாம் பண்ண முடியும். இவங்க ஜாதகத்துல ஒன்பதாம் பாவாதிபதி அப்படிங்கிறது 12ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. அந்த அஞ்சு கூடியவங்களுடைய திசை நடக்குது, புதன் திசை. புதன் திசையில இப்ப கேது புத்தி, ஐந்தாம் பாவகம். இந்த கேது புத்தி முடிஞ்ச உடனே பிப்ரவரி மாசத்துக்கு மேல நீங்க தர்ம பணி செய்ய முடியுமான்னு கேட்டிருக்கிறீங்க. 1 5 9 இது ஒரு மனிதனுடைய முக்கூட்டு பாவக தொடர்பு. அதுல 9 வந்து ரொம்ப பெஸ்டா இருந்திருக்கும். பட் 5 இந்த தொடர்புல உங்களுக்கு புதன் திசை நடக்குது. கண்டிப்பாக நீங்க தர்ம காரியங்கள்ல தர்ம பணியில செய்யலாம். வாழ்த்துக்கள். அந்த எண்ணம் இருந்தாலே போதும் சாமி, இந்த எண்ணம் இருந்தாலே போதும், தாராளமா நம்ம பண்ணுவோம். ஐந்தில் ராகு என்ன செய்யும்? Thank you thank you போட்டிருக்கிறாங்க, நன்றி. ஷெரின் மாரிமுத்து அவர்கள், மலேசியா சகோதரர், வணக்கம் ஐயா, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜோதிடம் என்பது மிக தொன்மையான கலை. ஆனால் இதுவே அதிகம் புறக்கணிக்கப்பட்ட ஒரு கலையாகும். அறவழியில் இந்த ஜோதிட கலையை பயணிக்கும் உங்களை போன்றவர்களால் தான் ஜோதிட கலை மேலோங்கி செல்வதற்கு உதவ முடியும். 1000 கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. நன்றி ஐயா, வணக்கம், வாழ்த்துக்கு நன்றி. அதாவதுங்க, இந்த கலை வந்து புறக்கணிக்கப்படலை. அதாவது ஒருத்தவங்களுக்கு புரியல, அது புரியாதவர்கள். இப்ப நல்ல ஆரோக்கியமா இருக்கக்கூடியவர் டாக்டரை பார்த்து என்ன சொல்லுவார்? என் உடம்புல எங்க அப்பா சொல்லுவார், ஒரு ஊசி கூட போட்டதில்லை, மாத்திரையே தின்னதில்லை எங்க ஃபாதர். அவருக்கு டாக்டருடைய அருமை தெரியுமா? தெரியாது. அதனால வாழ்வியல்ல போகும்போது எந்த இடர்பாடுகளையும் சந்திக்காதவர் ஜோதிடத்தை புறக்கணிச்சிருவாங்க. ஜோதிடம் என்பது வாழ்வியல் வழிகாட்டி, நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியது. அதனால எல்லாரும் வாழ்வியல் அறிந்தவர்களாக இருக்க முடியாது இல்லையா? அதனால இது யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பிரம்மா மாதிரி நமக்கு வழிகாட்டுறாங்கம்பாங்க. நல்லதையா, good explanation sir. Geetha, finance தொழில் யார் செய்யலாம்? டெவோஷனல், ரொம்ப நன்றி சார். 10 வருஷம் மேலே லவ் பண்ணுறோம், ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, அது சிரசு ரஜ்ஜு, because Chithirai and Avittam. நாங்கள் உங்கள் வீடியோ பார்க்கவும் நிம்மதியாக இருக்குது. பார்த்தீங்களா, நாம் எப்பொழுதும் இந்த யூடியூப் நமக்கு செய்த ஒரு புண்ணியம். இந்த வீடியோவை ஒரு 40,000 பேர் பார்க்குறாங்க. அதில் கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்ட 500 பேர்கிட்ட கமெண்ட்ஸ் போட்டாங்க. ரஜ்ஜு தட்டினால் மரணமா? ரஜ்ஜியை வந்து எதனால சொன்னாங்க, ஏன் சொன்னாங்கன்னு அழகாக விளக்கம் கொடுத்த உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் தான் அந்த வீடியோவிலே சொல்லியிருப்பேன். அவிட்டம், மிருகசீரிடம், இன்னொன்று வந்து அவிட்டம்னு நினைக்கிறேன். அவங்க என்னை விட வயசுனவங்க, 65 வயசுக்கு மேலே உள்ளவங்க, கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கிறாங்கன்னு யாராவது வந்தாங்கன்னா சொல்லுங்க சாமி, நாங்கள் இருக்கோம் உயிரோட நாங்கள். அதனால் இவங்க பாருங்க, 10 வருஷமாக லவ் பண்ணவங்க 2 பேர் நட்சத்திரமும் ரஜ்ஜு தட்டினால் மரணம் என்றால் 2 பேருக்குள்ளார யாராவது ஒருத்தவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிருக்கணும் வேண்டாமா? 10 இயர்ஸ் கண்டினியூ பண்ணிட்டீங்க. அதுக்கு ஒருத்தர் வியாக்கியானம் சொல்றாராமா, தாலி கட்டினாதான் கிரகம் பேசும், தாலி கட்டாமலேயே கர்நாடக மாநிலத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்களே, அதுக்கு என்ன சொல்றீங்க? இப்படி நிறைய இருக்கு. கொஞ்சம் மூட நம்பிக்கையெல்லாம் இல்லாமல் சயின்டிஃபிக்காக வந்து ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணோன்னா எந்த ஒரு ஸ்டாரும் இன்னொரு ஸ்டாரை சார்ந்தவர்களை இணைந்து வாழ்க்கை நடத்தும் போது கொள்ளாது. அப்படி பார்த்தா வேர்ல்டு ஃபுல்லாக நிறைய இஸ்லாமியர்கள் எத்தனை கோடி, கிறிஸ்தவர்கள் எத்தனை கோடி இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் நம்ம உட்காந்துருப்போம் 7.5 கோடி 8 கோடி. அவங்கெல்லாம் பொருத்தம் பார்த்தாங்களா? அதெல்லாம் மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்கல்ல.
ஆக பயமுறுத்துதல் ஜோதிடத்துல பயமுறுத்தியாச்சுன்னா அவ்வளவுதான். ஜாதகர் பயந்தாருன்னா அவர் தெளிவு பண்ண முடியாது. நான் உங்களை பயத்திலிருந்து தெளிவு பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? விஸ்வானந்தன் ஜோதிட கேள்வி பதில் 190. ஐயா வணக்கம், என் பதிவுக்கு விளக்கம் தந்ததற்கு மிக்க நன்றி, வாழ்க வளமுடன். ஐயா வணக்கம். கோவிந்தராமன் சீர்காழி, சுய தொழில் செய்யலாமா? நல்ல கேள்வி. ஒரே கேள்வி, டேட் ஆஃப் பர்த் டைம், அவ்வளோதான். 5/6/70. 10ஆம் பாவாதிபதி நல்லா இருக்கணுங்க, 3 குடையவன் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், இருந்தா சுய தொழில். 10ஆம் பாவாதிபதி வக்கரமாகி போச்சு, அதனாலதான் அந்த கேள்வியே வருது. 10ஆம் பாவாதிபதி யாரு? குரு. எப்படி இருக்கிறாரு? அவரே நில குலைஞ்சு போய் இருக்கிறாரு. பாவாதிபதியே வக்கரம். கேள்வி பார்த்தீங்களா? கேள்வி கேட்கும்போது என்ன புத்தி நடக்குது? இதுதான் இந்தியன் பராசரர் மெத்தடு. 55 வயசுல லைன்ல வர்றாரு. கேள்விக்கு கிரகங்கள் தொடர்பு இருக்கா? 10 குடையவனுடைய கேள்வி 10 குடையவனுடைய குரு புத்தி தான் ஓடிட்டு இருக்கு, சரிங்களா? அப்ப லக்ன பாவகம் சிந்திக்கிறது. சுக்கிரன் லக்னத்திலே இருந்து அவரை திங்க் பண்ண வைக்க இந்த மாதிரி வீடியோவை பார்த்துருப்பாரு. அதாவது நான் தான் பெரிய எக்ஸ்பர்ட்லாம் நான் சொல்லிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்குன்னு வாடிக்கையாளர்கள் வந்து கிட்டத்தட்ட உலகம் எங்கிலும் இருக்கிறாங்க. நம்ம டெய்லி பிஸியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் என்ன புரியுது? நானாக ஒரு கேள்வியை உருவாக்க முடியாது. நீங்களா ஒரு கேள்வி என்னை கேட்குறீங்க, நான் அதுக்கு உண்டான லாஜிக் என்னன்னு சொல்கிறேன், புரியுதா? அந்த லாஜிக்கில் உண்டான தசாபுத்தி அந்தரம் ஓடுதான்னா ஓடிட்டு இருக்கு பாருங்க. அவர் 10ஆம் பாவாதிபதியினுடைய கேள்வி வந்து தொழில் சொந்தமாக செய்யலாமா? அதுக்கு 10ஆம் பாவாதிபதி நல்லா இருக்கணும்னு நான் சொல்றேன். 10ஆம் பாவாதிபதி வக்கரம் ஆயிடுச்சு. வக்கரம் பெற்ற தொழில்கள் இருக்கு, வாங்க உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்க அந்த மாதிரி தொழில் செய்யலாம். இப்போ எனக்கு 10ஆம் பாவாதிபதி வக்ரம், நான் தொழில் செய்யலான்னு தான் நான் வந்தேன், தொழில் பண்ண முடியலையே கடைசி வரைக்கும். அப்போ 10ஆம் பாவாதிபதி வக்ரம்னா ஆப்போசிட் ரெட்ரோகிரேட். தொழில் செய்கிறோம், அந்த தொழில்னால உங்களுக்கு பெனிஃபிட், எனக்கு இல்லை. அப்போ நம்ம astrology பார்க்குறோம். அப்போ அதனால அவரையும் astrology பார்க்க வைக்கலாமா? இல்லை, இன்னும் நிறைய இருக்கு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு எவ்வளோ பேருங்க லட்சக்கணக்கான பேர் இது வரைக்கும் வழிகாட்டியாச்சு. முடிந்தாலும் உங்களுக்கும் எனக்கும் அந்த தொடர்பு இந்த பிரபஞ்சம் இணைக்குமேயானால் கண்டிப்பாக நேரில் சந்திப்போம். அந்த சந்திக்கக்கூடிய நாளே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்னாளாகவும் அதே மாதிரி ஒரு பொன்னாளாகவும் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல நவகிரகனை நான் வேண்டுகிறேன். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.